வணக்கம். F one படத்தோட ரிவ்யூ பத்தி தான்.
ஆமா, இதுல பிராட் பிட் நடிக்கிறாரு. F one racing பத்தின படம். இதுதான் நமக்கு தெரிஞ்ச பேசிக் விஷயம்.
கரெக்ட். ஆனா இந்த ரிவ்யூல வந்து இன்னும் கொஞ்சம் டீப்பாவே சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க.
ம் வெறும் ஒரு ஸ்போர்ட்ஸ் படத்தை தாண்டி இதுல என்ன இருக்குன்னு பார்க்கலாம். சும்மா வேகத்தை மட்டும் காட்டுற படமா, இல்ல அதுக்கு மேல ஏதாச்சும் இருக்கா?
நல்ல கேள்வி. அந்த ரிவ்யூ படி பாத்தீங்கன்னா இது வெறும் ஸ்போர்ட்ஸ் டிராமா இல்லையா.
ஓ, அப்படியா?
ஆமா, ட்விஸ்டர்ஸ் ஆக்ஷன் ஸ்போர்ட்ஸ் பிரேசிங் அப்படின்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்றாங்க. அப்படின்னா நிறைய திருப்பங்கள், ஆக்ஷன் அந்த மாதிரி இருக்குமோ? ஆமா, விறுவிறுப்பா இருக்கும்னு தெரியுது. ஆனா இதுல இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, என்னது? இது வந்து F one டிரைவர்களோட மென்டல் ஹெல்த் பத்தியும் பேசும்னு சொல்றாங்க.
ஓ, அது இன்ட்ரெஸ்டிங். பொதுவா F one படங்கள்ல டெக்னாலஜி, ஸ்பீடு, போட்டி இதுல தானே ஃபோக்கஸ் இருக்கும்.
ஆமா, இங்க வந்து டிரைவர்ஸோட மன அழுத்தம், அவங்க சந்திக்கிற சவால்கள் அதெல்லாம் காட்டுறது படத்துக்கு ஒரு ஒரு புது லேயர் கொடுக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ஒருவேளை ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி உண்மையான உணர்வுகளை காட்ட முயற்சி பண்ணிருக்காங்களோ?
இருக்கலாம். சரி, அப்போ கேரக்டர்ஸ பத்தி என்ன சொல்றாங்க? பிராட் பிட் வந்து ஒரு வயசான எக்ஸ்பீரியன்ஸ்டு டிரைவரா வராருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, கூடவே ஒரு யங் டேலண்ட்டும் இருக்கிற மாதிரி தெரியுது. இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒரு, எப்படி சொல்றது, ஒரு போட்டி இருக்குமா, இல்ல ஒரு குரு சிஷ்யன் உறவா?
தெரியல. ஆனா குறிப்புகள்ல வந்து அவங்களுக்குள்ள ஒரு கான்ஃப்ளிக்ட் இருக்கலாம்னு சொல்றாங்க.
ம்
அப்புறம் பிசிக்கல் ஃபிட்னஸும் ஒரு பெரிய சேலஞ்சா இருக்கணும்னு சொல்லிருக்காங்க.
அது சரிதான். ஒரு வயசான வீரருக்கு F one மாதிரி ஒரு ஹை ஸ்பீட் ஸ்போர்ட்ல தாக்கு பிடிக்கிறது அது எவ்வளோ கஷ்டம்னு காட்டுவாங்க போல.
ஜோஷுவா அப்படின்னு ஒரு பேர் கூட மென்ஷன் பண்ணிருக்காங்க.
ஆமா, ஜோஷுவா. அவர் வந்து உணர்ச்சிகளை அதிகமா வெளிக்காட்டாதவராம். மினிமல் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்றாங்க.
ஓஹோ.
ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப் எமோஷன் பத்தியும் பேசுறாங்க. ஒருவேளை பிராட் பிட் கேரக்டருக்கும் இந்த ஜோஷுவா கேரக்டருக்கும் உள்ள உறவு அது படத்தோட மையமா இருக்குமோ?
கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கு. சரி, டெக்னிக்கல் சைடுல எப்படி இருக்குமாம் படம்? மோட்டார் ஸ்போர்ட்ஸ் படம்னாலே டெக்னாலஜி ரொம்ப முக்கியம் இல்லையா?
கண்டிப்பா. இன்ஜினியரிங் காம்படிஷன், அதாவது கார்களை டிசைன் பண்றதுல உள்ள அந்த நுணுக்கமான போட்டி, அதெல்லாம் காட்டுவாங்கன்னு தெரியுது.
அப்புறம்
ரேசிங்க்கு பின்னாடி இருக்கிற பெரிய கம்பெனிஸ், அவங்களோட சப்போர்ட், அதை பத்தியும் குறிப்பு இருக்கு. டெக்னாலஜிங்கிறது இங்க சும்மா பேக்ரவுண்ட் இல்ல, கதையோட ஒரு பார்ட்டாவே இருக்கலாம்.
விஷுவலா எப்படி இந்த டெக்னாலஜியை கொண்டு வந்திருக்காங்க? ஆக்ஷன் கொரியோகிராஃபி, சினிமாட்டோகிராஃபி எல்லாம் சூப்பரா இருக்கும்னு அந்த ரிவ்யூவர் நினைக்கிற மாதிரி தெரியுதே.
ஆமா ஆமா குறிப்பா அந்த கேமரா ஆங்கிள்ஸை பத்தி சொல்றாங்க. ஹெல்மெட் கேமரா, டேஷ் கேம, இந்த மாதிரி பல ஆங்கிள்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்களாம்.
ஓ, ஹெல்மெட் கேமராவா?
ஆமா, நீங்களே யோசிச்சு பாருங்க, ஹெல்மெட் கேம் வழியா பார்க்கும்போது அடேப்பா, நாமளே அந்த F one car ஓட்டுற மாதிரி ஒரு அட்ரினலின் ரஷ் இருக்கும்ல.
நிச்சயமா. அந்த ரியலிஸ்டிக் வந்து கரெக்டான ஹார்ட்வேர், சாஃப்ட்வேர் டெக்னாலஜி எல்லாம் யூஸ் பண்ணிருக்காங்கன்னு சொல்றாங்க.
ம் கரெக்ட்.
அப்போ வெறும் ரேஸ் சீன்ஸ் மட்டும் இல்லாம டிரைவரோட மொத்த அனுபவத்தையும் காட்ட முயற்சி செஞ்சிருக்காங்க, அப்படிதானே?
ஆமா.
அந்த end to end kind of A to Zன்னு reviewer சொல்றாரு, அதோட அர்த்தம் அதுவா தான் இருக்கும்.
சரியா சொன்னீங்க.
அதாவது ரேஸ் அன்னிக்குள்ள பரபரப்பு மட்டும் இல்லாம அதுக்கு முன்னாடி பின்னாடி ஒரு டிரைவரோட லைஃப் எப்படி இருக்கு, அவரோட உடல் ரீதியான மனரீதியான போராட்டங்கள், இதெல்லாத்தையும் ஒரு முழுசா ஏ டு Z காட்ட முயற்சி பண்ணியிருக்காங்கன்னு புரியுது.
இது வந்து படத்தை வெறும் ஸ்போர்ட்ஸ் ஆக்ஷன்ங்கிறத தாண்டி இன்னும் கொஞ்சம் ஆழமான ஒரு டிராமாவா மாத்தும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, பிராட் பிட் நடிக்கிற இந்த F one படம் செம ஸ்பீடான ரேஸ் காட்சிகள், ஹைடெக் டெக்னாலஜி, அதோட சேர்த்து டிரைவர்ஸோட மென்டல் ஸ்ட்ரகிள்ஸ், அப்புறம் அந்த வயசு வித்தியாசம் உள்ள கேரக்டர்ஸ்க்கு இடையான உறவு சிக்கல்கள், இப்படின்னு பல லேயர்ஸ் உள்ள ஒரு படமா இருக்கும்னு நாம இந்த ரிவ்யூ வச்சு எதிர்பார்க்கலாம்.
ஆமா, இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கும்போது ஒரு கேள்வி வருது பாருங்க.
சொல்லுங்க.
இந்த மாதிரி பயங்கர ஹைடெக் ரேசிங் படங்கள்ல மனுஷனோட அந்த சின்ன சின்ன உணர்ச்சிகளுக்கும் டெக்னாலஜியோட பிரம்மாண்டத்துக்கும் நடுவுல ஒரு பேலன்ஸை எப்படி ஒரு படத்தால கொண்டு வர முடியும்? எது டாமினேட் பண்ணும், எதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க?
ம் நல்ல கேள்வி.
இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு நன்றி.
உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும், லைக் பண்ணவும். நன்றி.